வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுறேன். நேற்று ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். குருபூசையில பூரா தடை பண்ணணும், மருதுபாண்டியர் குருபூசை, தேவர் குருபூசை, வஉசி குருபூசை, இமானுவேல் குருபூசை, முத்து அழகு முத்து குருபூசை எல்லாத்தையும் தடை பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தோம். ஏன்னு கேட்டால் பொதுமக்களுக்கு பூரா ரொம்ப இடைஞ்சலா இருக்கு, கடை அடைக்கிறாங்க, எங்கேயுமே யாரும் போக முடியல, வர முடியல, அசாதாரணமான சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு எங்க ஊர்ல இருந்து காரைக்குடிக்கு 80-90 கிலோமீட்டர். இங்க இருந்து போனா பஸ்ஸை நிப்பாட்டி விட்டாங்க. ட்ரெயினை பிடிச்சி மானாமதுரை போய் அங்கேருந்து அங்கே போயாச்சு. திருப்பி அங்கேருந்து வாய்தா முடிச்சு இங்கே வர முடியல, எங்கேயும் பஸ் இல்லைன்ட்டாங்க. கடைசியில் அங்கே இருந்து பார்த்தா மதுரை போனோம். மதுரை போனதுலையும் பஸ்ஸை நிப்பாட்டி விட்டாங்க. மதுரையில இருந்து கமுதி வரைக்கும் ராமேஸ்வரம் பஸ் ஓடாதுறான்ட்டாங்க. எப்படி போறது? என்னோட 50 பேர் 100 பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க, பஸ் வராதா பஸ் வராதான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. சாப்பிடாம கூட பிள்ளை குட்டியெல்லாம் வச்சுட்டு காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த வேலை எதுக்கு? இதனால உங்களுக்கு என்ன கிடைக்குது? நான் கேட்கிறேன், ஆட்சி ஆள்றீங்களா என்ன? இது உங்களுக்கு தெரியுதா தெரியலையா? இந்த வேலை எதுக்கு பாக்குறீங்கன்னு நான் கேட்கிறேன். இன்னைக்கு காரைக்குடியில பார்த்தா ஒரு 100 பேர் தேவர் சிலைக்கு முன்னாடி மாலை போட்டுக்கிட்டே இருக்காங்க. தேவர் சிலை கம்பியை வச்சு அடைச்சிருக்காங்க. அந்த கம்பியை லேசா திறந்து விட்டுருவாங்க வரைக்கும் தாசில்தார் வருவாய்த்துறையில் அந்த கம்பியை திறந்து உள்ள மாலை போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன் இன்னைக்கே விடுதலை விடக்கூடாது அவரை? அவர் கம்பியை தூக்கியான்னு சொல்ல வேண்டிய வாயில என்ன வச்சிருக்க? இவ்வளவு பேசுறீல, கம்பியை தூக்கியா? இருக்கிற போது இருந்தாலும் 4000 5000 உள்ள இருந்தாரு. செத்த பிறகு நடு ரோட்ல வச்சுட்டு அவரை நிக்க வச்சுக்கிட்டு அவரை செயல்ல வைக்கிறீங்களா? சொல்ல முடியாது. நீ ஆக்கப்பூர்வமான பேச்சு பேசாத எதையுமே. ஆதாபரித்தனமா அரச விடுமுறை, பள்ளிக்கூடத்துக்கு விடுமுறை, பஸ் ஓடாது, டீ கடை நடக்காது, அங்கே போகாத இங்கே போகாத, இதை மட்டும் சொல்லு. இது என்ன வேலையா? கேட்கவே அசிங்கமா வேலையா இருக்கு, கேட்கவே அசிங்கமாவில இருக்கு. நாட்டுல உள்ள அரசியல் தலைவரா லூஸ் ஆகி போனேன், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தலைவர்கள் பூரா லூஸ் ஆகி போனேன். இவங்களால முடியாது, நல்ல திட்டத்தை கொண்டு வர முடியாது. எப்பவும் ஆகாவரி போகாவரி வேலைக்கு தான் இவங்க கொடி பிடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. எப்ப இருந்து நடக்குது? மேலும் மேலும் கூட்டிக்கிட்டே போனா இது எங்க நிற்கும்? இப்பயே இப்ப இவ்வளவு நாள் கொஞ்ச நாள் போனா என்ன ஆகும்? அரசு விடுமுறை வந்துடும், இன்னும் 10 நாளைக்கு பஸ் ஓடாது, சாப்பிடுறதுக்கு வழி இருக்காது, கூலி வேலை பார்க்கறவனுக்கு இதெல்லாம் தேவையா எங்களுக்கு? நீ குரு பூஜை கொண்டாடி என்ன இலவ கூட்டுங்க. எங்களுக்கு எதுக்கு நீங்க சாட்டுறீங்க? பொதுமக்களுக்கு உங்களுக்கு எங்களுக்கு என்னையா இருக்கு? அரசாங்கம் மாலை ஓடு, கலெக்டர் மாலை ஓடு, முதலமைச்சர் மாலை ஓடு, பிரதமர் மாலை ஓடு, யாருக்கா இருந்தாலும் உயர்ந்த தலைவருக்கா இருந்தா. அதுக்காக பொதுமக்கள் என்ன பண்ணுவேன்? பொதுமக்கள் எங்கேயும் போக கூடாது, அதை பண்ண இதை பண்ண, இதான் என்ன வேலை? நேரடியா பாதிக்கப்பட்டீங்க. நானு இத்தனை நாள் நான் பேசிக்கிட்டே இருப்பேன். ஆனா இன்னைக்கு நேரடியா பாதிப்பு, எவ்வளவு பாதிப்பு, மக்கள்லாம் தவிச்சு போனேன், தவிச்சு. இதுல முதலமைச்சர் வேற போறாரா, துணை ஜனாதிபதி போறாரா, இங்க என்ன பண்ண போறீங்க நீங்க? என்ன பண்ண போறீங்க? எல்லாத்தையும் ஏவி விட்டு போட்டு, ஏவுதல் பூரா ஏவி விட்டு போட்டு என்ன பண்ண? 10,000 போலீஸ் அன்னைக்கு பாதுகாப்புக்கு, 10,000 போலீஸ் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருச்சி, விழுப்புரம் எல்லா இடத்துலயும் வந்திருக்காங்க. அப்ப எல்லாம் அந்த ஸ்டேஷன் வேலை ஆறு பாக்குறது, வெட்டிக்கிட்டு குத்திட்டு கிடந்த ஆறு பாக்குறது, ஆறு பாக்குறது, இது வேலையை தேவையாது.
அரசாங்கம் பெரிய மனிதரா இருந்தா நீங்களே மாலை ஓட்டு மரியாதை செலுத்தி வேலையை முடிப்பீங்களா? இது என்ன வேலை பாக்குறீங்க நீங்க? இதே வேலையா உங்களுக்கு காலம் முழுவதும்? ஒரு நாள் ரெண்டு நாள் கூத்தாது. 35 வயசு 40 வயசு உங்களுக்கு இதே இலவா இருக்கா? நாங்களாம் முட்டா பேல நாங்களாம் பாத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒவ்வொரு விஷயமா பாத்துக்கிட்டு மாவுசி குரு பூஜைம்பா, தேவர் குரு பூஜைம்பா, மருதுபாண்டியர் குரு பூஜைம்பா, ஒவ்வொரு இடத்துல இப்படி அராசகம் பண்றீங்களா நீங்க எல்லாரும்? எதுக்கு நீ கூட்டத்தையும் கூட்ட விடுற? கூட்டத்தையா கூட இத்தனை இத்தனை ஜனங்கள் வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? என்ன ஆக போறாங்க? அதாவது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி மனநோயாளிகள் காப்பகம்னு எங்கே இருக்குன்னு கேட்டா ஏர்வாடியிலே இருக்கும். மனநோய் காப்பகத்துக்கே ஏர்வாடி தான் பெஸ்ட். யாருக்கு உடம்பு முடியலையா ஏர்வாடியை கொண்டு போய் தள்ளிடுவாங்க. தள்ளிட்டு காசை கட்டிடுவாங்க. காசை கட்டின உடனே அவங்க பாத்துருவாங்க. அவங்க ஏதோ அரைகுறையா பார்ப்பாங்க, சைடு சங்கிலியை போட்டு கட்டி வச்சிருவாங்க. சாப்பாடு போடுவாங்க, போட மாட்டாங்க, காசை மட்டும் வாங்கிக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட புற்றீசல் போல நிறைய மனநோய் காப்பகங்கள் உருவாயிருச்சு ஏர்வாடியில. ஒரு ஒட்டை பாத்தீங்கன்னா திடீர்னு தீப்பத்தி எரிஞ்சிருச்சு கூரையில். தீப்பத்தி 100க்கும் மேற்பட்ட 117 பேர் நம்ம செத்து போனாங்க மனநோயாளி பூரா. நாடு முழுக்க தீப்பத்தி எரியுது. நாடு முழுக்க தீப்பத்தி எரிய டக்குன்னு ஒரு சுப்ரீம் கோர்ட்டு களத்துல வந்து இறங்கிட்டாங்க. என்னடா நடக்குது இங்க? ஒரு மனநோயாளி, அவனுக்கு நல்லது எது கெட்டது எது, ஓட தெரியாது, சாப்பிட தெரியாது, தூங்க தெரியாது, அவனை கட்டி வச்சுட்டு கூரை எரிஞ்சிருச்சு, அதை செத்து போனேன்னு சொன்னா எப்படா ஏத்துக்கிற முடியும் அப்படின்னு சொல்லி பயங்கரமான விசாரணை போட்டு எல்லாத்தையும் மூடிட்டாங்க. இப்ப எங்க மனநோய் இப்பெல்லாம் உருப்படியா இருந்தா நடக்கும், இல்லைன்னா இதுல ஆதாரத்தை பூட்டிட்டாங்க. இது ஒரு சான்று. எதுக்கு நான் சொல்றேன்னா, தானா வந்து சுப்ரீம் கோர்ட் இறங்குறாங்க விசாரணையில. வழக்கு சிக்கலான வழக்கா இருந்தா, சிக்கலான பிரச்சனையா இருந்தா அவங்களே வந்து இறங்கிடுறாங்க. யாரையும் கேட்க தேவையில்லை, யாரும் கோர்ட்டுக்கு போக தேவையில்லை. யாரு இதே போல 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு திருச்சி பக்கத்துல உறையூர்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. உறையூர்ல ஒரு வக்கீல் ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்காரு. திருச்சியில இருந்து அது ஒரு 60-70 கிலோமீட்டர் ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்கு ஒரு வக்கீல் ஒண்ணு யதார்த்தமா போயிருக்காரு. போனா ஊர்ல உள்ள ஒரு 50-60 பேர் கண்ணு தெரியாம இருந்துகிட்டு இருக்கான். ஒரு ஆள் கையை பிடிச்சி தூக்கிட்டு போய் கூட்டிட்டு போறேன் ஒரு கிழவிய, இன்னொரு வயதானவன் பைக்கில் வச்சு ஏத்திட்டு போறேன், இப்படி போய்கிட்டு இருக்காங்க. அந்த வக்கீல் பார்த்துட்டு என்னடா அந்த ஊர்ல என்னதே பிரச்சனை, தண்ணியில பிரச்சனையா என்ன பிரச்சனை, ஏன் எல்லாருமே கண்ணு தெரியாம இருக்காங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு அந்த ஆள் விசாரிக்கும் போது, கிராமத்துக்காரன் கூப்பிட்டு விசாரிக்கும் போது அந்த கிராமத்துக்காரன் சொன்னிருக்காங்க, அட போங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கண்ணாபுரிஜம் மன்றம் வண்டியில ஏத்திட்டு போனாங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில. அங்கே போய் வந்தாங்க. போனவன் 40 பேருக்கு கண்ணே போச்சு, கண்ணு பார்வை அது உள்ள கண்ணு தெரியாம அப்படியே ஏதோ அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க மயங்க பிள்ளைய கொடுக்குற வச்சு ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, வேற வழி. அரசுக்கு தெரிவிச்சியலா? தெரிவிச்சாச்சுங்க, ஒன்னும் ஆகலைங்க அப்படின்னு அவன் சொல்ல ஒன்னு இந்த ஆள் எழுதிட்டான் கடிதம் கலெக்டருக்கு. 50,000 பேர் கண்ணு தெரியல, தவறா கண் ஆபரேஷன் பண்ணி ஏதோ ஒரு மருந்து தவறா நீ கலந்து ஊத்தி விட்ட, அதனால இவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ற பதில் என்ன சொல்றேன்னு கேட்டவொடனே கலெக்டர் தரப்புல இருந்து அரசு தரப்புல இருந்து பதிலே வரல. எடுத்துட்டு கோர்ட்டுக்கு போயிட்டார், ஹைகோர்ட்டு போயிட்டார். இந்த மாதிரி இந்த ஊருக்கு போயிருந்தேன், எல்லாருக்குமே கண்ணு தெரியல, எல்லாருக்கும் ஆபரேஷன் பண்ணாங்களாம், அந்த ஆஸ்பத்திரி போய் நான் விசாரிச்சுட்டேன், ஆமா ஏதோ தவறா ஆபரேஷன் பண்ணிட்டாங்க, கோர்ட்டுக்கு வர்றதுக்கு அவங்களுக்கு வழி தெரியல, எழுத படிக்க தெரியாதவங்க, வசதி இல்லாதவங்க, வயதானவங்க, அவங்களை கொண்டு வந்துக்கு யாரும் அக்கறையா செலுத்த இல்லை, இது என்னத்த நடக்க போகுது அப்படின்னு அவங்களா தெரியாம அவங்க வழி தெரியாம இருக்காங்க அப்படின்னு ஹைகோர்ட்டு ஆடி போனாங்க. சார் என்னடா இது கடுமையான பிரச்சனையாவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணி நேரத்துல தலைமை செயலாளர் ஆசரா இருந்தாங்க. ஒரு மணி நேரம் ஒரு டைம், எல்லாரும் எங்க இருந்தாலும் இங்க வந்துரு அப்படின்ட்டாங்க. ஒரு மணி நேரத்துக்குள்ள தலைமை செயலாளர் வந்தாச்சு. என்னப்பா நடக்குது, என்ன 50 பேருக்கு ஆபரேஷன் பண்ண போறோம், 50 பேர் கண்ணு தெரியலைங்கிறாங்க, என்ன பிரச்சனை, எந்த உண்மையா போய் எனக்கு அறிக்கை விடு. ஆமா உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உண்மையை சொல்ல விடு. சரி என்ன பண்றது, ஆளை எல்லாருக்கும் 20 லட்சம் 10 20 லட்சம் எல்லாத்துக்கும் பேங்க்ல விடு கொடு அப்படின்னு. உடனடி ஆர்டரு, உடனே 20 லட்சம் கொடுத்துட்டேன். ஒருத்தர் 50 பேருக்கு கொடுத்துட்டாங்க, 20 லட்சம் தனியா போட்டு கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு ஹைகோர்ட் நீதிபதி சொன்னாராம், இந்த பணத்தை அவங்க அக்கௌண்ட்ல அவங்க அக்கௌண்ட் என்னன்னு இது வரைக்கும் கேட்கல, இது அவங்கள்ட்ட கொடுக்க வேணாம், இந்த பணத்தை நாங்க போய் கொடுத்துக்குறோம் அப்படின்ட்டாங்களாம். உடனே கார் எடு அப்படின்ட்டாங்க. எல்லா ஹைகோர்ட் உள்ள ஜட்ஜு, கலெக்டரு, மந்திரி, எஸ்பி, டிஎஸ்பி எல்லாரும் பரப்பிட்டாங்க அந்த கிராமத்துக்கு. ஊரு ஊரா ஒரே கேகேன்னு கிடக்கு. என்னப்பா அப்படின்னு கூட்ட கிராமத்துக்காரன் பூரா கேட்கிறேன், என்னன்னு தெரியல, ஹைகோர்ட் நீதிபதி இந்த கிராமத்துக்கு வர்றாங்களாம் அப்படின்னு அரச புரசலா ஊர்ல ஊரா பேசுறாங்க. என்னப்பா அப்படி சொல்றீங்க? ஆமா எல்லாரும் வர்றாங்களாம் அப்படின்னு உடனே ஊரே ஒரே போலீஸ் படை, ஒரே கருப்பு கோட்டு படை, ஒரே கலெக்டர், இப்படி எல்லா அதிகாரி வந்து காத்திரு கிடக்காங்க ஹைகோர்ட்டுக்கு நீதிபதிக்காக. உள்ள வந்துட்டாங்க. உள்ள வந்து யார் ஆளை காட்டு அப்படின்ட்டாங்க. தாசில்தாரு, விஏஓ, கலெக்டர் எல்லாரும் ஆளை காட்டுன்ட்டாங்க. கலெக்டர் எல்லாரும் தாசில்தாரா விஓ ஆளை காட்டுன்னா கண்ணு தெரியாத பூரா வரிசையா காட்டிக்கிட்டே இருக்காங்க. இவர் தான் கண்ணு தெரியல, இந்த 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 தேதியில ஆபரேஷன், இவங்களுக்கு கண்ணு தெரியல, கண்ணு தெரியல எல்லாத்துக்கும் காட்ட கூப்பிட்டு வச்சு, இந்தா உனக்கு 20 லட்சம், இந்தா உனக்கு 20 லட்சம், இந்த உனக்கு 20 லட்சம் ஹைகோர்ட் நீதி கொடுத்துக்கிட்டே வர்றாரு. இந்த பணத்தை நான் ஏன் கொண்டு வந்து இந்த உதவியை இந்த ஏன் நான் இங்க வந்து கொண்டு வந்து கொடுக்குறேன்னு தெரியுமா அப்படின்னு நீதிபதி கேட்டாங்க. மிக முக்கியமான விஷயம் அது. என்னன்னு கேட்கும் போதே சொல்றாங்க, எழுத படிக்க தெரியல, வசதி வாய்ப்பு இல்லை, தண்டும் வந்து தெரியல, வழிவகையும் தெரியல. அப்ப கண்ணு போனா போனதே நீ வீட்டுல இருக்க. ஆனா நீதி அப்படி கிடையாது. நீதி பாதிக்கப்பட்டவனை நோக்கி நீதி வரணும் அப்படிங்கிறதுக்காக நீ பாதிக்கப்பட்டேன்னு என் காதுக்கு வந்துச்சு, நாங்களா தீர்ப்பு எழுதிட்டான், உனக்கு நீதி கிடைச்சிருச்சு, இந்த அப்படி 20 லட்சம் அப்படின்னு இருந்து என்ன தெரியுது? நீதியை தேடி நீ வர வேணாம், நீதி உன்னைய தேடி வரும் அப்படின்னு அந்த ஜட்ஜிகள்ல பூரா பேசுனாங்களாம். எவ்வளவு பெரிய வார்த்தைன்னு பாருங்க. அப்படியாப்பட்ட அப்படியாப்பட்ட நீதிபதிகள் எழுத வந்து இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி, ஹைகோர்ட் நீதிபதி எல்லாம் இவ்வளவு அராசா நடந்துக்கிட்டு தூங்குறீங்களா எல்லாரும்? தடை பண்ண என்ன என்ன நட்டா போகுது? என்ன நட்டா போகுது? யாரு தலைவர் இருக்காங்க, மாலை போட்டுக்குருவாங்க எல்லாரும். நீங்க என்ன பண்ண போறீங்க? இதுல என்ன பண்ண போறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பார்க்கலாம். இதெல்லாம் எதுக்கு வளர்ந்து வர்ற நாட்டை இந்தியா வல்லரசுங்கிறீங்க, அதுங்கிறீங்க, இதுங்கிறீங்க, இதெல்லாம் தேவையில்லைப்பா எங்களுக்கு. இவ்வளவு இடைஞ்சல் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? எந்த அதிகாரி வேலை பார்க்கல இன்னைக்கு. கிட்டத்தட்ட 6-5 மாவட்டத்தை தாசில்தார்ல இருந்து விவோல இருந்து எல்லாம் ரோட்ல உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. 10,000 போலீஸ். என்ன அதெல்லாம் லாபம் என்ன? நாடு நினைச்சு அதுல சுடுகாடு நினைச்சு அதெல்லாம். நீங்க எல்லாம் என்ன வேணா திட்டம் கொடுக்கணும், நாங்களாம் உங்களுக்கு கை தட்டணுமா உங்களுக்கு? இது நல்லது இல்ல, இது நல்லது இல்ல பாத்துக்க. அதுக்காக நான் பெரிய தலைவர் நான் மதிக்கல, மதிக்கிறேன். அதிகாரி மாலை ஓடு, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க. ஆனா இங்க பொதுமக்களுக்குள்ள பாதிப்பு வரக்கூடாது, பொதுமக்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது. சாராய கடை அடைச்சு வச்சா ஓடிக்கிட்டு இருக்காது பாட்டு. என்ன இதெல்லாம் பார்த்துக்கிட்டீங்க நீங்க? இது தேவையில்லாத வேலை. விஷ குலவையில கை வைக்கிறீங்க எல்லாரும் பாத்துக்க. எல்லாரும் குண்டு எரிஞ்சா நீங்க இருக்க மாட்டீங்க, அதை பாத்துக்க. என்ன எல்லா தலைவரும் லூஸ் ஆகி போய் எல்லா பேரும் வர்றது, எல்லாருக்கும் மாலை ஓடுறது, எல்லாருக்கும் பேசுறது, அவருங்கிறது இவருங்கிறது, எல்லா பேரும் உசுப்பேத்தி வர்றது. இதெல்லாம் நாங்களாம் பாத்துக்கிட்டு இருக்கணுமா நாங்க? இது நல்லது இல்ல. சுப்ரீம் கோர்ட்டு ஹைகோர்ட் நீதி உடனே வந்து இறங்கி களத்துல வந்து விசாரிக்கணும். இதை தடை பண்றதுக்கு என்னென்ன வேலையை பார்க்கணும். உடனே மாநில சர்க்கார் உடனே நோட்டீஸ் விடுங்க. மாநில சர்க்காருக்கு நோட்டீஸ், கலெக்டருக்கு நோட்டீஸ், யாரா இருக்க முன்னே நடத்த எல்லா பேருக்கும் நோட்டீஸ் விடுங்க. எல்லாத்தையும் தடை பண்ணுங்க, எல்லா பேருக்கும் உள்ள அடைங்க போய். லைவாட்டம் போச்சா?